காவேரி கரையில உங்க மனைவியோட நீங்க கை கோர்த்து நடந்து போறீங்க. ஊரே வியக்கிற ஜோடி நீங்க தான். இப்ப சூர்யா ஆண்டி கர்ப்பமா இருக்காங்க. பிரசவத்துக்காக அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. உங்க மனைவி உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு பிரசவ வலியை விட உங்களை பார்க்கலையேங்கிற வலிதான் அதிகம். அவங்க வலியில துடிக்கிறாங்க அங்கிள், வலியில துடிக்கிறாங்க. உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க போய் அவங்கள பார்க்கல, உங்களை பார்க்க ஆசைப்படுறாங்க அங்கிள். நீங்க போய் பார்க்கல, போங்க போங்க அங்கிள், போய் பாருங்க.
போலாம் போலாம். ஏன் ஏன் சூர்யா பார்க்க போலாம் போலாம். சூர்யா பார்க்கணும்.
என்னப்பா அவங்கள இன்னும் காணோம்?
இப்போ வந்துருவாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆ சரிப்பா.
ஆ பீட்டர், கார் வந்துருச்சு.
ஏன் ஏன் சூர்யா எங்க? சூர்யா ஆ ஆஸ்பத்திரியில் இருக்கா. இங்கே யாரையும் காணும். நான் சூர்யா பார்க்கணும்.
சூர்யா தானே, இப்ப பார்க்கலாம் கண்ணப்பா.
நிறைய ஹாஸ்பிட்டல். சூர்யா சூர்யா சூர்யா
கண்ணப்பா, கண்ணப்பா, பிடிங்க
சூர்யா சூர்யா
சொன்னா கேளுங்க, போகாதீங்க uncle.
கண்ணப்பா, சொன்ன கேளு,
Kannappa சொன்னா கேளு.
Uncle
கண்ணப்பா வேண்டாம்,
சொன்ன கேளு கண்ணப்பா,
uncle uncle
Surya
அவரை விடாதீங்க.
போகாத கண்ணப்பா.
சூர்யா காப்பாத்தணும்.
திருப்பா பிடிங்க, எடுத்துட்டு வாங்க அந்த பக்கம்.
கண்ணப்பா
uncle போகாதீங்க.
Kannappa, கண்ணப்பா, சொல்றதை கேளு,
கண்ணப்பா இரு கண்ணப்பா, போகாத கண்ணப்பா. பாத்து பாத்து பீட்டர்.
அங்கிள் அங்கிள் இருங்க அங்கிள், போகாதீங்க.
விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க அவரை, இழுத்துட்டு வாங்க. கண்ணப்பா, கண்ணப்பா சொன்ன கேளு Kannappa.
Uncle
Kannappa
uncle uncle
Kannappa சொன்னா சொன்னா கேளு கண்ணப்பா.
uncle சொன்னா கேளுங்க அங்கிள். அங்கிள்
கண்ணப்பா
அவர் தூக்குங்க,
கண்ணப்பா சொன்னா கேளு கண்ணப்பா.
தூக்குங்க தர, தூக்குங்க.
தூக்குங்க,
தூக்குங்க, பாத்து
பாத்து.
மெதுவா, ஜாக்கிரதை. வாங்க வாங்க.
சாதாரணமா மயக்கம் தெளிய பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இவர் ஹாஃப் அன் ஹவரா மயக்கத்துல இருக்கிறத பார்த்தா அந்த ஃபயர் ட்ரீட்மெண்ட் இவரை ரொம்ப பாதிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணியும் பலனில்லாமல் போச்சுங்களே மேடம்.
அந்த டிவி கிளிப்பிங்ஸ்ல இருந்தும் இப்ப நடந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல இருந்தும் இவர் எப்படி எதனால பாதிக்கப்பட்டாருங்கிற அவுட்லைன் தான் தெரியுதே தவிர முழு விவரம் எதுவும் தெரியலையே.
அது அங்கிள் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். பாப்போம், அங்கிள் கண் முழிச்சதுக்கு அப்புறம் அவர் மனநிலையில ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பாப்போம். இப்ப தூங்கட்டும். வாழ்க்கையில நான் எழுதின பெரிய பரீட்சை.
பாஸ் ஆயிடுவீங்க, நிச்சயமா பாஸ் ஆயிடுவீங்க. எல்லாரும் பணத்துக்காக, பதவிக்காக, ஸ்டேட்டஸ்க்காக பரீட்சை எழுதுவாங்க. ஆனா நீங்க பாசத்துக்காக எழுதிருக்கீங்க. ஸோ நிச்சயமா நீங்க பாஸ் ஆயிடுவீங்க.
சார் இந்தாங்க.
என்ன தர அங்கிளை பாத்தீங்களா? எழுந்துட்டாரா?
இல்லைம்மா, வழக்கம்போல இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காரு.
பாத்தீங்களா சார், வழக்கம் போலதான்.
கவலைப்படாதீங்க சரண்யா, உங்க முயற்சி வீண் போகாது. கடவுள் ஒரு கதவை மூடினா நிச்சயமா இன்னொரு கதவை திறப்பாரு.
என் கால ஏன் இல்ல இல்ல.
எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு சார். எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாமான்னு தோணுது.
ஏன் மேடம் இப்படிலாம் பேசுறீங்க? நம்பிக்கை இழக்காதீங்க, நல்லதே நடக்கும்.
ஐயோ,
கண்ணப்பா,
நீ நீங்களா யாரு? எனக்கு எனக்கு என்னாச்சு?
கண்ணப்பா.
எனக்கு என்னாச்சுன்னு கேட்குறல. இது என்ன வேஷ்டி சட்டை இது? எனக்கு எனக்கு என்னாச்சு?
அங்கிள், அங்கிள், என்ன தெரியலையா அங்கிள்? அங்கிள் என்ன தெரியலையா?
நீ யாரு?
நான் தான் அங்கிள், பக்கத்து வீட்டு சரண்யா. நீங்க கூட சின்ன வயசுல என்ன பாத்திருக்கீங்களா அங்கிள்? அந்த சரண்யா தான் அங்கிள். நீங்க கூட என்ன டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு சொல்வீங்களே, அந்த சரண்யா அங்கிள், அந்த சரண்யா தான்.
இல்ல இல்ல
நான் நான் இப்போ டாக்டர் ஆயிட்டேன் அங்கிள். நான் நான் டாக்டர் ஆயிட்டேன். ஆ, come on uncle, uncle come on. நான் நான் Saranya uncle, come on come on uncle.
நீ அப்போ சின்ன இப்போ ஐயோ ஐயோ
ஆமா அங்கிள், ஆமா, கமான் கமான். நான் சரண்யா அங்கிள், உங்க Saranya. Come on come on uncle, come on come on uncle. Ah,
எத்தனை எத்தனை வருஷம், எத்தனை வருஷம் இந்த கண்ணப்பன் கண்ணப்பனா இல்லாம இருந்தது எத்தனை வருஷம்? ஏன் ஏன் சூர்யா என்னை விட்டு போய் எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம் இந்த கண்ணப்பன் கண்ணப்பனா இல்லாம இருந்தது எத்தனை வருஷம்? ஏ சூர்யா, ஏ சூர்யா என்ன விட்டு போய் எத்தனை வருஷம்? புரியல, எத்தனை வருஷம்?
இருபத்தெட்டு வருஷம்.
இருபத்தெட்டு இருபத்தெட்டு. ஐயோ, எல்லாமே தப்பா, எல்லாமே தப்பாயிடுத்து, எல்லாமே தப்பாயிடுத்து.
கண்ணப்பன்,
இருபத்தெட்டு வருஷம். ஐயோ, இருபத்தெட்டு. ஐயோ,
எமோஷன் ஆகாதீங்க கண்ணப்பன். இப்ப நீங்க பரிபூர்ணமா குணமாயிட்டீங்க.
குணமா இருந்தாலும் அன்னைக்கு மனுஷனா இல்லையே. நான் அன்னைக்கு அன்னைக்கு நான் மனுஷனா இல்லையே. அன்னைக்கு நான் மனுஷனா இருந்திருந்தா இந்த இந்த தப்பு நடந்திருக்காது. நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். என் சூர்யாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். என் சூர்யாவுக்கு நான் சூர்யாவுக்கு செஞ்ச கொடுமைக்கு எனக்கு இது வேணும், என்ன வேணும்?
Please uncle, uncle please
தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். தப்பு.
அங்கிள். அப்படி என்னதான் அங்கிள் நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
அன்னைக்கு நடக்கக்கூடாது எல்லாமே நடந்துச்சு. அந்த நாள் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா?
வந்துட்டான்டா ராஜா.
கண்ணப்பனா கொக்கான்னா கண்ணப்பன் கை வைக்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணு பார்த்தாலே அதிர்ஷ்டம் தான். என்ன கண்ணப்பா பார்த்துட்டு சிரிச்சுட்டு இருக்க? முடங்க மடக்க வேண்டியதானே. எல்லாம் போடு, அள்ளி போடு போடு. என்ன இப்ப பாக்குற? புல்லு தானே, போடு போடு போடு. ஏன் கண்ணப்பா இன்னைக்கு நீ யார் முகத்தில் முழிச்ச?
என்னோட சூர்யா முகத்தை தான்.
அதானே, இஷ்ட தேவ முகத்துல முழிச்சதாலதான் அதிர்ஷ்ட தேவதை கூடியே இருக்கா.
என்ன அப்ப திருட்டு மொழி முழிக்கிறிய? கையில காசு இல்லையா? வேணா சொல்லுங்க, கண்ணப்பன் தருவான். கண்ணப்பன் யார் தெரியுமா? தர்ம பெருவுடைய தம்பி.
இங்க பாரு, அப்படி ஆடணும்னு அவசியம் இல்லையா எங்களுக்கு.
அட்ரா சக்க தோத்தத்துக்கு அப்புறமா வீரப்ப பாரு. என்ன முருகா, எல்லாம் அவுட்டு, பாக்கி இருக்கிறது நீயும் கண்ணப்பணம் மட்டும் தான்.
ம்
உரத்த நாட்டுல இருந்து காசு அள்ளி முடிச்சுக்கிட்டு வந்திருப்பிய, அள்ளி போடு ஆடுவான்.
ம்
ஆனா ஒண்ணு, நீ இன்னைக்கு என்னதான் ஆனாலும் சரி, என் கண்ணப்பன் காட்டுல தான் மழை.
ஓ ஓ ஓ ம்
என்னம்மா சூர்யா,
என்னப்பா
இந்த வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஓஹோ, ஐயாவுக்கு இன்னும் பொழுது விடியலையா? விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வராத பொம்பளையும் விடிஞ்சதுக்கப்புறம் எந்திரிக்காத ஆம்பளையும் வாழ்க்கையில உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை.
சும்மா இருங்கப்பா. கால வேளையிலேயே ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவரை குறை சொல்றது உங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சு. அவரு காலையிலேயே கிளம்பி போயிட்டாரு.
<laughs>
ஏன்பா சிரிக்கிறீங்க?
பின்ன என்னம்மா, கோவில் காலை உழவுக்கு போயிருக்குன்னு சொன்னா சிரிக்கிறத தவிர வேற என்ன பண்ண முடியும்? இந்த பாரும்மா, உன் புருஷனை காப்பாத்துறதுக்காக நீ சொல்ற பொய்ய வேணா இந்த உலகம் நம்பலாம். ஆனா உங்க அப்பா நான் நம்ப மாட்டேன்.
இத பாருங்க, உங்களை நம்ப வைக்கணும்னு நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் எனக்கு இல்ல. அவர் காலையிலேயே கீழ வயலுக்கு வேலைக்காக கிளம்பி போயிட்டாரு. வரும்போது முத்தண்ணங்கிட்ட குத்தகை பணத்தையும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. நீங்க வேணா பாருங்களேன், நீங்க அவர் மேல வச்சிருக்கிற அவநம்பிக்கைய உடைச்சு நான் அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை அவர் ஜெயிச்சு காட்டுறாரா இல்லையான்னு பாருங்க.
டிக்கு
என்ன கண்ணப்பா இப்படி கவுத்துருச்சு? கண்ணப்பா ஒன்னும் கவலைப்படாத, தொடர்ந்து நம்மளே ஜெயிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, எதிர இருக்கிறவங்க சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். ஒரு ஆட்டம் நம்ம விட்டு கொடுத்ததா இருக்கட்டுமே, அவங்க ஜெயிச்சதை பெருசா எடுத்துக்காத.
கண்ணப்பா, டிக்குக்கு நூறு இரநூறு விளையாடுறது சவல புள்ளைங்க விளையாட்டு மாதிரி இருக்கு. டிக்குக்கு ஆயிரம் ரூபா என்ன சொல்ற?
ஆ, ஜெயிச்ச தெனாவிட்டா? யோ, டிக்குக்கு ஐயாயிரம் ரூபாயா? நீ என்னைய சொல்ற?
என்ன பார்த்தா?
நீ சும்மா இருக்கணப்பா. நீ எதுக்கு பயப்படுற? நம்மகிட்ட தான் குத்தவ போன பத்தாயிரம் ரூபாய் இருக்குல்ல. அவன் அவன் மண்ணை கவிட்டு தோட்டம் துறவெல்லாம் விட்டுட்டு ஓட போறான்லாம் இல்லையா பாரு. என்ன முருகா, நான் சொல்றது சரிதானே?
ம், பத்தாயிரம் நாளும் நான் ரெடி.
ஓஹோ, ஒரத்த நாட்டுக்கு கும்பகோணம் ஒன்றும் குறைச்சதில்ல. கண்ணப்பா, நீ தான் சீட்டை போன போடு. கண்ணப்பன் ஜெயிச்சான்னு செய்தி கிடைச்ச உடனே அடுத்தபடியா கண்ணப்பனை பார்த்தாலே துண்டகானம் துணியகானு ஓட போறாங்களா இல்லையா பாரு. இந்தா சீட்டை நல்லா கழிச்சு போடு, சீட்டு போடியா போடியா.
அம்மா சூர்யா, உன் நம்பிக்கையை கலைக்கணும்னு இந்த அப்பனுக்கு ஆசையா என்ன? சும்மாவே சுந்தரம் இருக்கிறப்பவே வேலைக்கு போனோம்னா கண்ணப்பனுக்கு வேப்பெண்ணையா கசக்கும். இப்ப சுந்தரமும் அவன் பொழப்ப பாக்கறதுக்காக அடிக்கடி மெட்ராஸ்க்கு போயிடுறான். இங்க இவனுக்கு சகவாச தோஷமும் சரியில்லை. பத்தா குறைக்கு நீ வேற அவனுக்கு அடிக்கடி பரிஞ்சு பேசுற. இந்த லட்சணத்துல அவன் வேலைக்கு போயிருப்பானா என்ன? இது பாருமா சூர்யா, அவன் வேலைக்கு போறான் போகல, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அந்த குத்தகை பணத்தை நினைச்சாதான் எனக்கு பகீர்ங்குதுமா.
அத பத்தியெல்லாம் நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்ப்பா. இப்போல்லாம் அவருக்கு ரொம்பவே பொறுப்பு வந்துருச்சு. முன்னெல்லாம் வேலைக்கு போங்க வேலைக்கு போங்க நான் தான் காட்டு கத்து கத்துவேன். அவர் போக முடியாதுன்னு நேரடியா சொல்லிடுவாரு. இன்னைக்கு என்னடான்னா அவரே காலையில எழுந்து வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
உன்னை நல்லா ஏமாத்திருக்கான்னு தெரியுது.
அப்பா, நீங்க என்ன எதை வேணாலும் சொல்லுங்க, ஆனா அவர் என்கிட்ட பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருக்காருன்னு மட்டும் சொல்லாதீங்க. என்னால தாங்கிக்க முடியாது. ஆமா,
என்னமோமா நீ சொல்ற, நானும் நம்புறேன். அம்மா சூர்யா, நான் சுந்தரத்துக்கிட்ட கோவில் விஷயமா கொஞ்சம் பேசணும், போய் பேசிட்டு வந்துடுறேம்மா.
மோர் தரேன், குடிச்சிட்டு போங்களேன்.
வேண்டாம்மா. அம்மா, கண்ணப்பன் வந்து ஒரு வேளை குத்தகை பணத்தை கொடுத்தா அதை உள்ள பத்திரமா எடுத்து வைமா.
ஆ, அதெல்லாம் பத்திரமா தான் இருக்கும், நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
பார்த்துக்கடா கண்ணு.
டிக்கு.
என்ன கண்ணப்பா, நம்ம இவ்வளவு உஷாராடியும் சீட்டு நம்மள இப்படி பதம் பார்த்துருச்சு.
பார்த்த சாரதி, சீட்டு உங்களை பதம் பார்க்கல, என் பக்கம் பாத்துருச்சு. கும்பகோணத்துக்கு குனிஞ்சு கொடுக்கவா ஒருத்த நாடு ஓடி வந்திருக்கு. என்ன கண்ணப்பா காளியா வெச்சு ஆட வாகு ஒண்ணு இல்லையோ?
யோ, வார்த்தை அளந்து பேசு. யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
அப்ப ஆட சொல்லு ஆம்பளை சிங்கத்தை.
ஏய் முருகா, ஒரு ஆட்டத்துல ஜெயிச்சோங்கிறதுக்காக முறுக்காத. ஆடுற, கடைசி வரைக்கும் ஆடுறேன். நீ தயாரா?
<laughs> நான் ஊர்ல இருந்து கிளம்பும் போதே ஒரு முடிவோட தான் கிளம்புவேன். நீ தயார்னா என் சொத்து அத்தனையும் வச்சு ஆடுறதுக்கு நான் தயார். என்ன சொல்ற?
நானும் தயார். என் சொத்து முழுக்க வச்சு ஆடுறேன்.